ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். நான் நீலாவதி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான லா காலேஜ் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க எல்லாரும் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. நீங்க வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் லா டிகிரி கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி ஒரு அட்வொகேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுத்திருந்தீங்கன்னா கரெக்ட் டைம் தான் இந்த. எஸ், பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆரம்பிச்சு முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த மந்த் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம லா காலேஜுக்கான அட்மிஷன் வந்துட்டு ஓப்பன்ல இருக்கு. நீங்க டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு நல்ல பர்சன்டேஜ் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லா நம்மளோட சோயல்ல, அதாவது நம்மளோட ஹானர்ஸ் கோர்சஸ் வந்து நீங்க படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா B L L B honours, B B L L B honours, BCom L L B honours and B C L L B ஹானர்ஸ்னு இந்த நாலு டிஃப்ரெண்ட் கோர்ஸ்ல நீங்க ஒரு கோர்ஸை வந்து செலக்ட் பண்ணி உங்களால வந்து அதுல ஜாயின் பண்ண முடியும். நான் கவர்மெண்ட் லா காலேஜ்ல ஜாயின் பண்ண நினைக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பிஏஎல்எல்பி வந்துட்டு படிக்கலாம். சோ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் லா காலேஜ்ல எதுலயாவது ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அட்மிஷன் கிடைக்கும். சோ என்கிட்ட வந்து பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியா இருக்கு, நான் வந்துட்டு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட மெர்ஜில் இருக்கக்கூடிய பிரைவேட் லா காலேஜஸ்ல நான் படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் yes, you can apply. Okay, இப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சவங்களுக்கான லா கோர்சஸ்க்கான அட்மிஷன் தான் இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சோ நீங்களும் இந்த அட்மிஷன்ல ஜாயின் பண்ணி நீங்களும் ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இமீடியட்டா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா மெயினா இருக்கக்கூடிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் சொல்லிடுறேன்.
இதுக்கு போங்க.
இமீடியட்டா நீங்க உங்க ஸ்கூல்ல இருந்து இது வாங்கிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட டிசி, அண்ட் செகண்ட் உங்களோட mark statement, and third one வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட். இந்த மூணு சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா மேஜரா வேணும். ஸோ சம் ஸ்கூல்ஸ்ல வந்துட்டு டிசி கொடுக்க லேட் ஆகலாம், பட் நமக்கு முப்பத்தி ஒன்னு அஞ்சு வரைக்கும் அட்மிஷன் இருக்கிறதால நீங்க அதுக்குள்ள வாங்கிங்க. அதே மாதிரி மார்க் ஸ்டேட்மெண்ட்டுமே ஒரிஜினல் வர லேட் ஆகுதுன்னா don't worry, உங்களுடைய ஆன்லைன் காப்பி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சோ இதுவும் இல்லாம உங்களோட community certificate based on reservation அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்க அதை யூஸ் பண்ணணும். பொதுவா நம்மளுடைய டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்குள்ள போயிட்டு பேசிக் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபர்ஸ்ட் உங்களுக்குன்னு ஒரு ஐடியை லாகின் பண்ணிட்டு உள்ள போயிட்டு உங்களுடைய மார்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் அண்ட் உங்களோட அதர் டீடைல்ஸ் அண்ட் உங்களோட அட்ரஸ் டீடைல்ஸ், ஸோ இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அப்படியே சப்மிட் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சது. ஆன்லைன் அப்ளிகேஷன் ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான், போட்டு ரொம்பலாம் குழப்பிக்க வேணாம். ஸோ அதை பத்தி நான் இன்னொரு வீடியோல எப்படி அப்ளை பண்ணணுங்கிற வீடியோ நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். ஸோ இந்த வீடியோல நம்மளோட லா காலேஜ் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு அலர்ட் மெசேஜ்க்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இனி ஃபர்தரா வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி கட் ஆஃப் கால்குலேட் பண்ணணும், அண்ட் எப்படி வந்துட்டு அட்மிஷன் நடக்கும், கவுன்சிலிங் எந்த மாதிரி நடக்கும், சோ லால இருக்கக்கூடிய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, பிராக்டிசிங் என்னன்னு என்டையரா இனிமேட்டு வந்து பாத்தீங்கன்னா மலைத்துளியில பார்க்க இருக்கிறோம். Don't miss it. Soon we will meet you on another video. Bye.